குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் இரண்டாம் தந்திரத்தில் பிரிவு இருபத்தி ஒன்று சிவ நிந்தை என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்க்க போறோம். சிவ நிந்தை அப்படின்னா சிவபெருமான் முழு முதல் பொருள் என உணராமல் பழித்தல் அப்படின்னு அர்த்தம். பாடல் ஐநூற்றி இருபத்தி ஆறு. சிவனை நிந்தித்தவர் கெடுவர், தெளிவுறு ஞானத்து சிந்தையின் உள்ளே அழிவு உருவார் அமராபதி நாடி எளியன் என்று ஈசனை நீசர் இகழின் கிளி ஒன்று பூஞையால் கீழது ஆகுமே. அழிவு உருவார் அப்படின்னா அருளை பெறுவார், நீசர் அப்படின்னா கீழானவர், பூஞை அப்படின்னா பூனை. சிவநிந்தனை செய்தவர் கெடுவது பூனையிடம் அகப்பட்டு கொண்ட கிளி கெடுவதை போன்றது. மேலோர் தெளிந்த ஞானத்தால் சிந்தையிடம் தேவர் உலக தலைவனான சிவபெருமானை நாடி அருள் அடைவார்கள். அங்கனம் இருக்க சிவபெருமான் எளிமையானவன் என்று கீழானவர் இகழ்வாராயின் கிளியானது பூனையிடம் அகப்பட்டு அழிவது போல ஆகும். பாடல் ஐநூற்றி இருபத்தி ஏழு. காமத்தில் ஆழ்ந்த தேவரும் அசுரரும் இறைவனை அறியார். மொழிந்தவர் வானவர் தானவர் எல்லாம் விழிந்தவர் மெய் நின்ற ஞானம் உணரார். அழிந்து அமுது ஊறிய ஆதி பிரானை தளிந்தவர்க்கு அல்லது தாங்க ஒண்ணாதே. முழிந்தவர் அப்படின்னா உலர்ந்தவர், அதாவது கல் போல் முரட்டு தன்மை உடையவர்கள். தானவர் அப்படின்னா அசுரர், விழிந்தவர் அப்படின்னா கெட்டவர், தளிர்ந்தவருக்கு அன்றி அப்படின்னா உடல் எங்கும் தாங்கியவர்களுக்கு அன்றி அப்படின்னு அர்த்தம். உலர்ந்த தேவரும் அசுரரும் ஆகிய அனைவரும் காமத்தினால் கெட்டு போனவர்கள் ஆனார்கள். அவர்கள் உடம்பில் அதோ முகத்தில் விளங்கும் உண்மை பொருளை அவர்கள் உணர மாட்டார்கள். அன்பால் கசிந்து அமுதம் போல் சுரக்கும் ஆதி எம் பெருமானை உடல் எங்கும் தேக்கி உண்டவர்களுக்கே அல்லாமல் தாங்க இயலாதது ஆகும். பாடல் ஐநூற்றி இருபத்தி எட்டு. விளையாட்டாகவும் இறைவனை நிந்திக்க கூடாது. அப்பகையாலே அசுரரும் தேவரும் நற்பகை செய்து நடுவே முடிந்தனர். இப்பகை ஆகிலும் எய்தார் இறைவனை பொய்ப்பகை செய்யினும் ஒன்று பத்து ஆமே. நற்பகை அப்படின்னா தீராத பகை, முடிந்தனர் அப்படின்னா அழிந்தனர், பொய்ப்பகை அப்படின்னா போலியான பழி, இப்பகை அப்படின்னா ஈஸ்வர நிந்தனை, அதாவது அடியவர்களுக்கு செய்யும் நிந்தனை. அசுரரும் தேவரும் இறைவன் நிந்தனையால் தீராத பகைமை கொண்டு உய்வு பெறாமல் இடையில் அழிந்தார்கள். இறைவனிடம் இவ்வகையில் பகை கொண்டாலும் அவனை அடைவது என்பது இயலாது. இறைவனை போலியாக வேணும் பகை கொண்டாலும் தீமை ஒன்று பத்தாக வளரும். பாடல் ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. நாமே பிரம்மம் என்பவர் இறைவனை எண்ணாமல் இகழ்வர். போகமும் மாந்தர் புலவி அது நினைந்த ஆகமும் உள்கலந்து அங்கு உளர் ஆதலில் வேதியர் ஆயும் விகிர்தன் ஆம் என்கின்ற நீதியுள் ஈசன் நினைப்பு ஒழிவாரே. நாம் விகிர்தர் என்கின்ற நீதி அப்படின்னா நாமே பிரம்மம் என எண்ணுகின்ற தர்மம். ஈசன் நினைப்பு ஒழிதல் அப்படின்னா தாமே பிரம்மம் என எண்ணுவதால் வேறு பிரம்ம பொருளை அதாவது இறைவனை நினையாமை. புலவி அப்படின்னா ஊடல். அந்தணராய் பிறந்தும் பெண் இன்பத்தையும் ஊடலையும் நினைத்து மார்பிலும் சிந்தையிலும் கலந்துள்ளவர் ஆதலாலும் நாம் பிரம்மம் என்ற அறத்தில் உள்ளவர் ஆதலாலும் இறைவனார் பற்றிய எண்ணத்தை உள்ளத்தில் நினைக்க மாட்டார்கள். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் குரு நிந்தை என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பற்றின வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.